தென் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பாளையக்காரர்கள் அனைவரும் பெரும்பாலும் Thevar சமுதாயத்தை சார்ந்தவர்களாகவே இருந்தனர். அவர்களிடம் பணிபுரிந்து வந்த போர் வீரர்கள் பலரும் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர்களாகவும் இருந்தனர். பாளையக்காரர்கள் அனைவரும் கும்பினியர் அதிகாரத்தை எதிர்த்து போர்க்குரல் கொடுத்தார்கள். ஆற்காட்டு நவாப்பையும் எதிர்த்து போர் முரசு கொட்டினார்கள். பாளையக்காரர்கள் போர் முரசு கொட்டியதற்கு பின்னணியாக பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் விளங்கினார்கள். பாளையக்காரர்கள் நடத்திய போர்களெல்லாம் மிக துணிச்சலோடு போரிட்டு இந்த மண்ணின் தன்மானத்தை காத்து பெருமை படைத்தவர்கள் Thevar சமுதாய மன்னர்களும் தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த மக்களும் ஆவார். பாளையக்காரர்கள் நடத்திய போர்களில் பணியாற்றிய போர் வீரர்களில் பிற்படுத்தப்பட்டவர்களின் வீரச் செயல்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படாமையாய் இருந்து வந்தது. அதனால் தாழ்த்தப்பட்ட இன மக்களின் வீர தீர செயல்கள் யாவும் ஏட்டில் எழுதப்பெறாமல் ஒதுக்கி தள்ளப்பட்டன. பின்னால் வந்த வரலாற்று ஆசிரியர்கள் அதனை ஆராய தலைப்பட்டனர் என்றாலும் ஓரளவே முக்கியத்துவம் வழங்கி வந்தனர். இதனால் தாழ்த்தப்பட்டோரின் தியாக வரலாறுகள் யாவும் இருட்டில் மறைந்து கிடந்தன. இதனால் இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் தாழ்த்தப்பட்டவர்கள் செயல்கள் மாறுபட்ட கருத்துக்களுடன் வெளியிடப்பெறும் பேர் ஆபத்தையும் தோற்றுவித்தது. இவ்வாறு வந்த வரலாற்று செய்திகளை எதிர்ப்பதற்கு மாறாக அமைதியாகவும் இருந்துவிட்டனர். இந்திய நாடு சுதந்திரம் அடைந்து 45 ஆண்டுகளை கடந்து வந்த பிறகும் கூட அதை பற்றி கருத்து கூறுவார் இல்லை. ஆகையால் விடுதலை போராட்டத்தில் Thevar சமுதாயமும் தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வீர வரலாற்றை இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதுடன் தவறான வரலாறுகளையும் குறைகளையும் நிவர்த்தி செய்து உண்மையான வரலாற்றை அறிமுகம் செய்வது இன்றைய சமுதாயத்தின் இன்றியமையாத கடமையாகும். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கலந்து கொள்ளவில்லை என்றும் கும்பினியருக்கு ஆதரவாக இருந்தனர் என்றும் இரண்டு கருத்துக்கள் உள்ளன. திரு அசோக் மேத்தா, திரு மாப்போ சிவஞானம் போன்றவர்கள் கூறியுள்ள கருத்துக்களும் இதுவாகும். இந்த இரண்டு கருத்துக்களுக்கும் 1857 நடைபெற்ற விடுதலை புரட்சியை சான்றாக எடுத்துக் கொண்டுள்ளன. இவற்றையே முதன்மை ஆதாரங்களாக கொள்ளப்பட்டுள்ளது. 1857 விடுதலை போராட்டத்தின் போது கும்பினியரின் இராணுவத்தில் உயர் சாதியினரே மிகுதியாக இருந்தார் என்றும் அவர்கள்தான் புரட்சியில் ஈடுபட்டனர் என்றும் இராணுவத்தில் இருந்த தாழ்த்தப்பட்ட சாதி மக்கள் புரட்சியை ஒடுக்க பிரிட்டிஷாருடன் ஒத்துழைத்தனர் என்று இந்தியாவின் முதல் புரட்சி 1857 என்னும் நமது நூலில் திரு அசோக் மேத்தா குறிப்பிட்டுள்ளார். அப்போது வங்க இராணுவத்தில் 400 பிராமணர்களும் 200 ராஜபுத்திர சத்திரியர்களும் 200 முஸ்லிம்களும் 200 தாழ்த்தப்பட்ட வகுப்பினரும் இருந்தனர். காசி, பண்டல், சந்த் ஆகிய இடங்களில் இருந்த துருப்புகளின் உயர் சாதியினரான ராஜபுத்திரரும் பிராமணருமே ஆதிக்கம் செலுத்தி வந்தனர். இதனால் புரட்சி பிரகடனம் உயர் சாதியினரையே கவர்ந்ததாக அசோக் மேத்தா என்ற எழுத்தாளர் எழுதியுள்ள நூலை மேற்கோள் காட்டி விடுதலை போரில் தமிழகம் என்னும் நூலில் பக்கம் 87 ம.பொ. சிவஞானம் குறிப்பிட்டுள்ளார்.
இராணுவத்தில் உயர் சாதியினரே அதிகமாக இருந்ததால் அவர்களின் ஆதிக்கம் மேலோங்கி நின்றது என்றும், தாழ்த்தப்பட்டோரின் எண்ணிக்கை குறைவாக இருந்ததாலும் உயர் சாதியினரே ஆதிக்கம் செலுத்தப்பவராக இருந்தாலும் தாழ்த்தப்பட்டவர்கள் புறக்கணிக்கப்பட்டதோடு ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். அப்போது சமுதாயத்தில் உயர் சாதியினர் தாழ்த்தப்பட்டவர்கள் ஒதுக்கி வைப்பதை போலவே இராணுவத்திலும் இந்நிலை எதிரொலித்தது. இந்த சூழ்நிலையால் சமுதாயத்திலும் இராணுவத்திலும் உயர்சாதி பிரிவினரிடமிருந்து தாழ்த்தப்பட்டவர்கள் வேறுபட்டு நின்றனர். இதனால் இராணுவத்தில் தாழ்த்தப்பட்டோர் ஆற்றிய பணிகளும் புறக்கணிக்கப்பட்டதோடு மறைக்கவும் பட்டது. இந்த நிலைக்கு மாறாக சென்னையிலும் பம்பாயிலும் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்களே இராணுவத்தில் மிகுதியாக இருந்தனர் என்றும் அவர்களும் புரட்சியில் சேரவில்லை என்றும், குறிப்பாக தமிழகம் இதில் கலந்து கொள்ளவில்லை என்ற கருத்தும் கூறப்படுகின்றது. இந்த கருத்தை வைத்துக் கொண்டு தாழ்த்தப்பட்டோர் விடுதலை போரில் ஒட்டுமொத்தமாக கலந்து கொள்ளவில்லை என்று கூறுவது ஏற்றுக்கொள்ள அல்ல என்று பல வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். 1857 புரட்சியை மட்டும் கருத்தில் கொண்டு விடுதலை போரில் தாழ்த்தப்பட்டோர் கலந்து கொள்ளவில்லை என்று முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. 1857 நடைபெற்ற புரட்சிக்கு முன்னர் தமிழகத்தில் குறுநில மன்னர்களால் நடத்தப்பட்ட கும்பினிய எதிர்ப்பு போராட்டத்தில் தாழ்த்தப்பட்டோர் பெரிய அளவில் கலந்து கொண்டு நடத்திய வீரப்போர்கள் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டதாக இருப்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். தமிழகத்தில் 1750இலிருந்தே கும்பினியர் ஆற்காடு நவாப்புக்காக வரி வசூலிக்க ஆரம்பித்து விட்டனர் என்பதை வரலாறு கூறுகின்றது. கும்பினியரை எதிர்த்து அரை நூற்றாண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தனர் பாளையக்காரர்கள் என்று அழைக்கப்பெறும் குறுநில மன்னர்கள். அந்த மானமும் வீரமும் மிக்க போர் வரலாற்றில் பெருமளவில் காணப்பெறாமல் ஏதோ சிறிய அளவில் பட்டும் படாதுமாய் காணப்பெறுகின்றது. தமிழகத்தில் நடந்த இந்த விடுதலை புரட்சியை தென்னகத்தில் உள்ள வரலாற்று ஆசிரியர்கள் கூட வலியுறுத்தி கூற தயங்கியதால் 1857ஆம் ஆண்டில் நடைபெற்ற புரட்சியை இந்திய விடுதலை போரின் முதல் புரட்சி என்று கூறுவதற்கு வழிவகைகள் ஏற்பட்டது. இதனால் இந்திய விடுதலை இயக்க வரலாற்றில் பெருமைக்குரிய முதலிடத்தை இழந்தோம். இதில் கலந்து கொண்டு போராடிய தாழ்த்தப்பட்டோரின் வரலாறுகளையும் இழந்தோம். 1750ஆம் ஆண்டில் நடந்த விடுதலை போரில் தாழ்த்தப்பட்டோர் கலந்து கொண்ட வீர வரலாறு மறைக்கப்பட்டதால் 1857 நடைபெற்ற விடுதலை போரை மையமாக வைத்து தாழ்த்தப்பட்டவர்கள் பற்றிய கருத்துகள் உண்மைக்கு மாறாக கூறப்பட்டன. மேலும் தென் தமிழகத்தில் நடைபெற்ற பாளையக்காரர்களின் புரட்சியும் அதில் தாழ்த்தப்பட்டோர் கொண்டிருந்த பங்கும் அசோக் மேத்தாவுக்கு ஒரு வேளை தெரியாமல் இருக்கலாம். பாளையக்காரர்களின் போர்கள் சிறிய அளவில் இருந்ததால் அசோக் மேத்தாவிற்கு தெரிந்திருக்க முடியாது என்று எண்ணுவதற்கும் இடம் உள்ளதாக மாற்று கருத்துக்களை சில ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அந்த காலகட்டத்தில் 1857இல் நடைபெற்ற விடுதலை புரட்சியை சிப்பாய் கலகம் என்றே கூறி வந்தோம். சிப்பாய் கலகத்தை விடுதலை புரட்சி என்று புரிந்து கொள்வதற்கு எத்தனை ஆண்டுகள் பிடித்தன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இந்நிலைதான் அசோக் மேத்தாவிற்கும் ஏற்பட்டிருக்க கூடும் என்று அவரை குற்றம் கூறுகிறார்கள். தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் கும்பினியர் நடத்திய போர்களை வேடிக்கை பார்த்தனர் என்றும், பரங்கியரை எதிர்த்து அவர்கள் கலகம் செய்திருப்பார்கள். துரதிருஷ்டவசமாக அந்நிலை காந்தியடிகள் தோன்றுவதற்கு முன்பு இந்திய நாட்டில் எந்த நாளிலுமே இருந்ததில்லை என்றும், தாழ்த்தப்பட்ட மக்களை உயர்சாதி மக்கள் கொடுமைப்படுத்தி வந்ததான் காரணம் என்று ம.பொ. சிவஞானம் அசோக் மேத்தாவின் கருத்தை சார்ந்து குறிப்பிட்டுள்ளார். ம.பொ. சிவஞானம் கூறும் கருத்தானது அசோக் மேத்தாவின் கருத்துக்கு மேலும் வலுவூட்டுவதாக உள்ளது. தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் கும்பினியர் நடத்திய போர்களை வேடிக்கை பார்த்தனர் என்று கூறியதோடு நின்றுவிடாமல், காந்தியடிகள் தோற்றுவதற்கு முன்பு இந்திய நாட்டில் எந்த நாளிலுமே இருந்ததில்லை என்று கூறியுள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படியானால் காந்தியடிகள் காலத்திற்கு முன்னர் தாழ்த்தப்பட்டோர் விடுதலை போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லையா என்ற ஐயப்பாடு எழுகிறது. காந்தியடிகள் காலத்திற்கும் 1857 புரட்சிக்கு முன்னர் வாழ்ந்து வந்த வீரபாண்டிய கட்டபொம்மனின் வரலாற்றை எழுதியவர் ம.பொ. சிவஞானம். வீரபாண்டிய கட்டபொம்மன் கும்பினியரை எதிர்த்து போராடிய வரலாற்றில் தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த Sundaralingam போன்ற மாவீரர்கள் கட்டபொம்மனுக்கு உறுதுணையாக இருந்து போராடினார்களே, அந்த போர் விடுதலை போர் இல்லையா? இந்நிலையில் காந்தியடிகள் தோன்றுவதற்கு முன்பு இந்திய நாட்டில் எந்த நாளிலுமே இருந்ததில்லை என்று கூறுவது ஏற்றுக்கொள்வதற்கான தக்க ஆதாரங்கள் ஏதும் இல்லை. இதற்கு மாறாக 1750ஆம் ஆண்டில் இருந்து நடைபெற்ற விடுதலை போராட்டங்களில் தாழ்த்தப்பட்டோர் கலந்து கொண்டார்கள் என்பதற்கான ஆதாரங்களை நாட்டுப்புற பாடல்கள் மூலம் காண முடிகிறது. தென் தமிழகத்தில் கும்பினியர் எதிர்ப்பு 1750இலிருந்தே பாளையக்காரர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. 1755இல் நெற்கட்டான் செவல் பாளையக்காரன் மாவீரர் பூலித்தேவர் முதன் முதலில் படையுடன் வந்த கும்பினியர் தளபதி அலெக்சாண்டர் கெரான் என்பவரை எதிர்த்து போரிட்டார் என்பதை கெரான் மேலிடத்துக்கு எழுதிய கடிதங்கள் கூறுகின்றன. பூலித்தேவர் அவர் தொடங்கி வைக்கப்பட்ட கும்பினியர் எதிர்ப்பு 1803இல் மருது சகோதரர்களோடு முடிவு பெற்றது. பாளையக்காரரின் போர்களில் தாழ்த்தப்பட்டோர் படை வீரர்களாகவும் படை தளபதிகளாகவும் மற்றும் பல்வேறு பணிகளிலும் விலக்கி நாட்டுக்காக தங்கள் இன்னுரை ஈர்த்தனர். நல்ல வேளையாக இந்த வரலாற்று செய்திகளை எல்லாம் தொகுத்து நாட்டுப்புற பாடல்களாக பாடி வைத்தனர். இந்த நாட்டுப்புற பாடல்களை இருண்ட வானத்தில் விடிவெள்ளி தோன்றியதைப் போல் விளங்கி நிற்கிறது. தாழ்த்தப்பட்டோரின் வீர வரலாறுகளை பற்றி பூலித்தேவன் சிந்து, பூலித்தேவன் கும்மி, பூலித்தேவன் தாலாட்டு, பூலித்தேவன் வண்ணக்கோடாங்கி பாடல், பூலித்தேவன் பொலிப்பாடல், கட்டபொம்மன் கூத்து, கட்டபொம்மன் கதைப்பாடல் போன்ற பல்வேறு நாட்டுப்புற பாடல்கள் விளக்குகின்றன. மேலும் கொல்லங்கொண்டான் பாளையக்காரன், வண்டாயத்தேவன், ஊமைத்துரை, மருது சகோதரர்கள் போன்ற பாளையக்காரர்களின் காலத்திலும் வெளிவந்துள்ள நாட்டுப்புற பாடல்களும் இதனை படம் பிடித்து காட்டுகின்றன.
தாழ்த்தப்பட்டோரின் விடுதலை போருக்கு இன்று ஆதாரமாக உள்ள இலக்கியம் நாட்டுப்புற பாடல்களே ஆகும். இத்தகைய வீர வரலாற்று காவியங்களை நாட்டுப்புற கதை பாடல்களை அறிமுகப்படுத்தி கிராம மக்கள் ஆடியும் பாடியும் வந்தனர். நாட்டுப்புற பாடல்களான கும்மி, ஒயில் கும்மி, கூத்து போன்ற கிராமிய கலைகளை ஆடியும் பாடியும் மகிழச் செய்தனர். இன்றும் இது கிராமங்களில் நடைமுறையில் இருந்து வருகிறது. இத்தகைய உண்மைச் சம்பவங்களை உணர்த்தி வரும் நாட்டுப்புற இலக்கியங்கள் வரலாற்று பெருந்துணையாக இருக்கின்றன. பூலித்தேவன் சிந்து என்னும் நாட்டுப்புற கதை பாடலில் தாழ்த்தப்பட்டவர்கள் கலந்து கொண்டதற்கான பாடல் இருக்கிறது. சின்னான் பகடை பெரியான் பகடை, சிவத்த சொக்கான் கருத்த சொக்கான், அண்ணன் தம்பி மார் அழகிரியுடன் அஞ்சாறு பகடையுடன் ஒண்டியாம், சிவனாம் காலாடி சங்கரன் காலாடி, செம்பு குத்தான் இருளப்பனுடன் சின்ன சொக்கானும் பெரிய சொக்கானும் சின்ன காலடியுடன் பெரிய காலடியாம், இத்தனாதி பேர்களும் பூலி சேனா அதிபதியாம், அத்தனாதி பேர்களும் கம்புக்காரர்கள் வளையக்காரர்கள் வாள்வீச்சுக்காரர்கள் வேல்வீச்சுக்காரர்கள் 300 பேருக்கு அதிபதியாம் என்று கூறுகிறது. மாவீரன் புலித்தேவன் படையில் ஒண்டி வீரன் பகடை, ஓடி கூத்துவான் பகடை, சின்னான் பகடை, பெரியான் பகடை, சின்ன சொக்கான், பெரிய சொக்கான், சிவத்த சொக்கான், கருத்த சொக்கான், சின்ன காலாடி, பெரிய காலாடி போன்ற 100க்கும் மேற்பட்டவர்கள் தளபதி பதவியிலும் அவர்களின் படையின் கீழ் ஆயிரக்கணக்கான தாழ்த்தப்பட்ட வீரர்களும் பணியாற்றியுள்ளனர். படை தளபதியின் கீழ் கம்புக்காரர்கள், வளையக்காரர்கள், வாள் வீரர்கள், வேல் வீரர்கள், கவன்கள் வீரர்கள் போன்றோர் ஒவ்வொரு பிரிவிற்கும் 300 பேர் இருந்துள்ளனர். இத்தகைய ஆற்றல் வாய்ந்த படை வீரர்களை தன்னகத்தே கொண்டு விளங்கினார் பூலித்தேவன். ஆங்கில தளபதி கெரானை எதிர்த்து பூலித்தேவன் முதல் குரல் கொடுத்த போது தாழ்த்தப்பட்ட மக்களும் பூலித்தேவன் அணியில் நின்று மகத்தான பணியை செய்தனர். இந்த நாட்டின் விடுதலைக்காக பல்லாயிரக்கணக்கான தங்களின் இன மக்களை களப்பலியாக்கி செங்குருதி ஆறு பெருக்கெடுத்து ஓடும்படி செய்து இந்த மண்ணையே செம்மையாக்கிய பெருமை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சார்ந்தது என்று சொன்னால் மிகையாகாது. பூலித்தேவன் படையில் பூலித்தேவனுக்கு உறுதுணையாக இருந்து தளபதிகளாகவும் சேனைகளாகவும் அவர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட்ட வரலாறுகள் கூறுகின்றன. அத்தகைய புகழ்மிக்க வீரர்களில் பூலித்தேவன் சிந்துவில் பலர் வீரச் செயல் புரிந்துள்ளனர். அவர்களில் ஒண்டி வீரன், வெண்ணிக்காலாடி போன்ற வீரர்களின் வீரச் செயல்கள் புகழ்மிக்கதாகும்.